Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்ப டேஸ்டியான ஹெல்த்தியான கேரட் பீன்ஸ் பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பொரியல் பண்ணுறதுக்கு ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா சூடானதும் ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வெடித்து வந்ததும் ஒரு டீஸ்பூன் உளுத்தப்பருப்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து இது எல்லாத்தையும் ஒரு வாட்டி நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். உளுத்த பருப்பு வந்து நல்லா செவந்து வரணும். செவந்து வர அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ இது கூடவே நம்ம ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் எடுத்து சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதுவும் நல்லா செவந்து வர அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இது கூட நம்ம காய் சேர்த்துக்கலாம். ஒரு கப்பு பீன்ஸ் சேர்த்துருக்கிறேன், ஒரு கால் கப்பு கேரட் சேர்த்துருக்கிறேன். இது ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம பீன்ஸும் கேரட்டும் வந்து நம்ம தனித்தனியாக பொரியல் பண்ணி சாப்பிட்றத விட இந்த மாதிரி சேர்த்து நம்ம சாப்பிட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது கூட ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம காய் வேக வைக்கிறதுக்கு இது கூட தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கப்பு தண்ணி சேர்த்து காய் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இது ஒரு வாட்டி எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா காய் வந்து நல்லா கொதிச்சு வந்துடுச்சு. இப்போ நம்ம பக்கத்தில் தேங்காய் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் தேங்காய், ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு பல்லு பூண்டு, கொஞ்சம் ஜீரகம் சேர்த்து ஒரு அரை டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. சேர்த்து இது எல்லாத்தையும் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு காய் ஒரு அரை வேக்காடு வந்து வந்துடுச்சு. இது கூட நம்ம தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கலரி விட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா காய் நல்லா வெந்து வரணும். ஒரு மூடி போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இதை நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா காயெல்லாம் நல்லா நமக்கு வெந்து வந்துடுச்சு. தண்ணியும் பாருங்கள் நல்லா சுண்டி வந்துடுச்சு. பாருங்கள், காயெல்லாம் வந்து நமக்கு நல்லா வெந்து வந்துடுச்சு. இந்த டைமில் வந்து நம்ம உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கணும். பாருங்கள், இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காயை இது கூட சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை நம்ம இதோட சேர்த்து ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம பூண்டெல்லாம் சேர்த்துருக்கனால இதில் கொஞ்சம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கணும். அப்போ தான் பொரியல் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம ஃபைனலாக வந்து ஒரு கால் டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் மிளகு சேர்த்து எல்லாத்தையும் ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு ரொம்ப டேஸ்ட்டாக வந்து beans carrot poriyal ரொம்ப டேஸ்ட்டாக வந்து ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு கமெண்டில் சொல்லுங்கள். மறக்காமல் Bharat Recipes Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.